வணக்கம். இப்போ வந்து நம்ம நிறைய ருத்ராட்சங்களுடைய வீடியோஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு முகத்துல இருக்கக்கூடிய பல வெரைட்டியான ருத்ராட்ச மாலைகளை வந்து நம்ம பார்க்க போறோம்.
நூற்றி எட்டு உள்ளது எல்லாமே.
நூத்தி எட்டு உள்ளது.
நூற்றி எட்டு.
நூத்தி எட்டு மணிகள் உள்ள இந்த ருத்ராட்சங்கள் வந்து இது அஞ்சு முகம் சர்டிபிகேட் வந்து பார்கோடோட கொடுத்துட்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு எம்எம் அஞ்சு முகம் கொண்டது.
எட்டு எம்எம்.
இது அது வந்து அதே அஞ்சு முகம் ஏழு எம்எம்.
இது வந்து
இது வந்து அதே அஞ்சு முகம் ஆறு எம்எம்.
ஆறு எம்எம். அதே இதில் வந்து அஞ்சு முகம்
அஞ்சு முகம் அஞ்சு எம்எம்.
அஞ்சு எம்எம்.
இது வந்து அஞ்சு எம்எம். இது மட்டும் கிடையாதுங்க, இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முக ருத்ராட்சம் இருக்கு, அதுவும் சர்டிஃபைடு. இது வந்து எட்டு முகம், அதுவும் சர்டிஃபைடில் இருக்கு. இது வந்து ஒன்பது முக ருத்ராட்சம், இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபைடு தான். எல்லாமே வந்து பார்கோடோட கொடுத்துட்றாங்க.
இது பத்து முகம்.
இது வந்து பத்து முக ருத்ராட்சமும் வந்து இவங்க கிட்ட இருக்கு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில் வந்து இதில் கொடுத்து பார்கோடு ப்ளஸ் சர்டிஃபைடு ருத்ராட்சங்கள் வந்து ஒரிஜினல் ருத்ராட்சங்கள் மட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் ருத்ராட்சங்கள் தனியாக வேணாலும் சரி, மாலையாக வேணாலும் சரி, எத்தனை பீஸ் உங்களுக்கு வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஒரு முகத்திலிருந்து அஞ்சு முகம், எட்டு முகம், ஒன்பது முகம், பத்து முகம்னு எல்லாமே வந்து நம்ம வீடியோஸில் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோஸில் வந்து நம்ம தனித்தனியான ருத்ராட்சங்கள் வந்து எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம காமிச்சிருக்கோம். அதையும் போய் பாருங்க. ருத்ராட்ச மாலைகள் வேணாலும் சரி, ருத்ராட்சங்கள் தனியாக வேணாலும் சரி, இந்த வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஐயாவோ ஐயாவை சார்ந்த நிர்வாக சார்பாக யாராவது வந்து பேசுவாங்க. உங்களுக்கு எத்தனை பீஸ் ஆர்டர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் ஊருக்கு வந்து கொரியர் அனுப்பப்படும்.